வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் 11 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை 2024. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் ஏழாவது வினாவாக வந்த கூட்டல் விருத்தி தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலேண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையே, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்தரக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன், அதாவது யூடியூப்பில் மட்டும்தான் பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, இல்லை என்னுடைய நேரடி வகுப்பு மாணவனா, இல்லை என்னுடைய பாடசாலை மாணவனா, இல்லை என்னோடது சூம் மூலமாக கல்வி கற்று வருகின்ற மாணவனா. இப்போ சூம் மூலமாக கல்வி கற்றுக்கொண்டு வர்ற பிள்ளையும் சரி, நேரடி வகுப்பு பிள்ளையும் சரி, ஒரு மீட்டலுக்காக என்னுடைய பழைய வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ நீங்கள் எந்த வருஷத்தில் படித்து கொண்டிருக்கிறீங்களோ தெரியாது. ஸோ நீங்கள் படித்து கொண்டு கேட்க அதுக்கு முந்தைய வருட பேப்பர்களை நீங்கள் வந்து ரெக்கார்டிங்கை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து என்னுடைய வகுப்புகளில் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். டவுட் வராமல் கணிதம் படிக்க இயலாது, சந்தேகம் வந்தால் அதை தீர்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்வதன் மூலம் ஒரு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் இதன் மூலம் மட்டுமே எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையையும் தொடர்ச்சியாக செய்ய முடியாது. ஏதோ ஒரு பக்கத்தில் எனக்கு பிள்ளைகள் தர்ற சப்போர்ட்டால் தான் இந்த வினாத்தாள்களை உங்களுக்காக யூடியூப் வழியாக கற்றுக்கொண்டிருக்க மாணவர்களுக்காகவும் பதிவிடக்கூடியதாக இருக்குது. இல்லை நீங்களும் என்னுடைய சூம் மூலமான வகுப்புக்கு இணைந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கும் தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளணுமென்றால் தாராளமாக இணைந்து கொள்ளுங்க. தர்ற கட்டணத்துக்கு தேவையான அளவுக்கான வகுப்புகள் இருக்கும். உங்களுக்கு சந்தேகங்களை கேட்க முடியும். சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் அதை கட்டாயம் சூம் மூலமான கணித வகுப்புலையும் கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். பிரயோசனமாக இருக்கும். இணைந்து பாருங்கோ. செட் ஆகலைன்னா விலகியும் செல்லலாம். அது தொடர்பான விவரத்தை கேட்டுக்கொள்கிற தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால், ஏன்னா காலத்துக்கு காலம் டைம் டேபிள் மாறும். ஒரே டைம் டேபிள் இதில் காட்சிப்படுத்துகிற டைம் டேபிள்லாம் எப்பவும் இருக்கணும் இல்லை. ஸோ அது தொடர்பான விவரத்தை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் வழியாக நீங்கள் சூம் கிளாஸ் டைம் டேபிள் என்று போட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்புவேன். அது தொடர்பான விவரத்தையும் அனுப்புவேன். நீங்கள் கட்டணத்தை கட்டி பற்றுச்சீட்டத்தை கட்டினா நான் உங்களோட வகுப்புக்குள்ளே இணைஞ்சு கொள்வேன். மிக பயனுள்ளதாக இருக்கும். இணைஞ்சு பாருங்க. சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஏழாவது கேள்வி கூட்டல் விருத்தி தொடர்பான கேள்வி. எங்கள் கூட்டல் விருத்தியும் வந்து பி பகுதியில் பெருக்கல் விருத்தியும் வருது. ரைட். கம்பியிலான சட்டகம் ஒன்றின் முதலாவது கம்பி துண்டு 7 சென்டிமீட்டர் ஆகவும் அதன் பின்னர் வெட்டப்படும் ஒவ்வொரு கம்பி துண்டுகளும் அதன் முன்னுக்கு வெட்டப்பட்ட கம்பி துண்டின் நீளத்திலும் பார்க்க 2 சென்டிமீட்டர் கூடுதலாக இருக்குமாறும் வெட்டப்படுகின்றது.
ஏ கேள்வியில் ரோமலக்கம் உண்டு. வெட்டப்பட்ட எண்ணாவது துண்டின் நீளம் டிஎன் தொடர்பான சூத்திரத்தை எண்ணின் சார்பில் எழுதி 25வது துண்டின், அப்போ ரெண்டு கேள்வி அதில் முதலாவது எண் இந்த கோவையும் கேட்டிருக்கு, ரெண்டாவது வந்து 25வது கோவையும் கேட்டிருக்கு. ஸோ வினா இலக்கம் 7. நாங்கள் வந்து இந்த கம்பி துண்டுகளை முதல்ல வந்து எண் கோலத்தை உருவாக்குவோம். அதில் ஏ பகுதியில் ரோம இலக்கம் உண்டு. முதலாவது கம்பி துண்டு இந்த நீளம் வந்து 7 சென்டிமீட்டர். நான் அழகை வந்து போடையில் எல்லாமே சென்டிமீட்டர். ரெண்டாவது துண்டு முதலாவது துண்டை விட 2 சென்டிமீட்டர் கூடும், 9 துண்டு. அடுத்தது வந்து 11 துண்டு, 11 சென்டிமீட்டர். அடுத்தது வந்து 13 சென்டிமீட்டர் அப்படி என்ற மாதிரி போகுது. இப்போ கேள்வி என்னென்னா என்னாவது உறுப்பு எண்ணின் சார்பிலான கோவை. நாங்கள் தரம் 9க்கான அறிவை வச்சு கொண்டா 2 2 கூடுது, ரெண்டாம் பாய்பாடு. இப்போ நான் அதில் டச்சில் இருப்பேனேன்னு சொல்லுவோம். அப்போ நான் 9ஆம் ஆண்டுக்கும் படிப்பிக்கிறேன், 11ஆம் ஆண்டுக்கும் படிப்பிக்கிறேன், 6ஆம் ஆண்டுக்கும் படிப்பிக்கிறேன். ஸோ நான் அதில் நல்ல டச்சில் இருப்பேன். ஆனால் நீங்கள் மறந்துருப்பீங்க. ஏன்னா நாங்கள் இப்போ இந்த பேட்டர்னில் இந்த கணக்கு பார்க்குறீங்களா, அந்த பொது உறுப்பு காணுதல்ன்றது இது இந்த கோவை வரும் 2n சக 5 அப்படின்னு வரும். அது நமக்கு வேணாம். நம்ம எப்படி காணுவோம்டா டிஎன் சூத்திரத்தில் மொத்தமாக கூட்டல் விருத்தியை பொறுத்த வரைக்கும் 2 சூத்திரம், பெருக்கல் விருத்திக்கும் 2 சூத்திரம். அதாவது எஸ்என் சூத்திரம், டிஎன் சூத்திரம். டிஎன் சமன் A plus n minus 1 into D. அதே மாதிரி எஸ்என் சமன் n by 2 A plus L. இதுதான்டா டிஎன் சூத்திரம், எஸ்என் சூத்திரம். ஆனால் என்ன பிரச்சனைனா இந்த கடைசி எல்லுக்கு பதிலாக இந்த டி எண்ணாம் உறுப்புக்கான கோவையை பிரதியிடுவதன் மூலம் எஸ்எனுக்கு என்ன ஒரு சூத்திரம் எடுத்து வச்சுக்கோம். அதுதான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பயன்படுத்துகிறோம். இங்கே ஏற்கனவே ஒரு ஏ, இங்கே ஒரு ஏ, 2 A plus n minus 1 into டின்றது எஸ்என்னுக்கான ரெண்டாவது சூத்திரம் நாங்கள் பயன்படுத்துறது கூடுதலாக இந்த சந்தர்ப்பத்தில். பெருக்கல் வித்திலேயும் அதே மாதிரி டிஎன் சூத்திரம், எஸ்என் சூத்திரம். டிஎனுக்கும் ஒரு விதம், எஸ்எனுக்கு 2 சூத்திரம் இருக்குது, அங்கேயும் 2 சூத்திரம் இருக்குது. அது தேவைக்கேற்ற மாதிரி நாங்கள் தேவையானதை பயன்படுத்தலாம். அப்போ நாங்கள் இந்த சூத்திரத்தில் கொண்டு வந்துட்டு டிஎன் சமன் A plus n minus 1 into D என்ற கோவையில் ஏக்கும் டிக்கும் பிரதியிட போகிறோம். என்னக்கு பிரதியிடையில அது என்னடா எண்ணாம் உறுப்புக்கான கோவை தான். ஆனால் ஏயும் டியும் தெரியும். ஏ வந்து 7, அப்போ 7ன்றதை போடுறேன். என் வந்து என் தான், அப்போ என் சை 1, என் சை 1 தான். டி வந்து 2, 2 ரெண்டாக கூடுது. நீங்கள் ஒரு உறுப்புலேருந்து ஒரு உறுப்பை கழிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பீங்க 2. பிரக்கெட்டை உடைச்சி சுருக்கி விடுறது. பிரக்கெட்டை இப்போ நான் உடைக்கணுமெண்டா இந்த பிரக்கெட்டை யார் பெருக்கி கொண்டிருக்காரோ அவரால் உள்ளுக்குள்ளே இருக்க 2 உறுப்பும் பெருக்கப்படும். யார் பெருக்கி கொண்டிருக்கன்னா 2, ஓகே. ஆனால் உண்மையாக 2 மட்டும் இல்லை, இந்த சகவும் இவற்று தான். சக ரெண்டால் உள்ள பெருக்கணும். சக ரெண்டால் உள்ள பெருக்கினீங்கன்னா சக 2 என் சய 2 ரெண்டு வரும். எண் இருக்கிற உறுப்பு முன்னுக்கு வந்துட்டு 2 என் சக 7ம் சய 2ம் ரெண்டு பேரும் வேறு வேறு குறி, ஒரே இனம் வேறு வேறு குறி. சேர்க்கும் போது கழிபடும் கழிபட்ட 5, பெரிய பெற்ற குறி உடைக்கு வரும் சக 5. ஆகவே டிஎன்னுக்கான கோவை, டிஎன்னுக்கான கோவை பொது உறுப்புன்னு சொல்றது 2 என் சக 5. இப்போ இதை வச்சுக்கொண்டு 25வது கம்பி துண்டு தான் நீளம். இதை வச்சுக்கொண்டு காணலாம். நீ வேணும்டா டிஎன் சூத்திரத்தில் திரும்ப பிரதிக்கிட்டும் காணலாம், ரெண்டும் சரிதான். நாங்கள் இதை வச்சுக்கொண்டு காணுவோம். ஏன்னா நாங்கள் கண்டுட்டோம் டி 25 காண வர்றோம்டா, எண்ணுக்கு பதிலாக 25 போடுறோம்.
2 தர 25 சக 5, 2 தர 5 25, 50, 50 5 55. இப்போ அலகு போடு சென்டிமீட்டர். ஏன்னா கம்பி துண்டு நீளம் சென்டிமீட்டரில் இருக்குது. வேணும்னா இதுலேயும் நீ போடுறேன்னா அப்படி பிரக்கெட் போட்டு சென்டிமீட்டர், அந்த கோவை தர்ற விட இந்த சென்டிமீட்டர், அது கட்டாயம் இல்லை. இப்போ நீ கட்டாயம் கம்பி துண்டு இந்த நீளம் அப்படின்னும் போது சென்டிமீட்டரில் போடணும். ரைட், அவ்வளோதான். அடுத்தது வெட்டப்பட்ட எண்ணாவது துண்டின் மொத்த நீளம். திரும்பவும் ஒரு கோப வடிவம். இந்த கோவையை காட்டும் என காட்டுக. வெட்டப்பட்ட 25 துண்டுகளின் மொத்த நீளத்தையும் காண்க. அப்போ திரும்பவும் எண்ணாவது துண்டு இந்த மொத்த நீளத்தை கண்டுபிடித்தா எஸ்என் சூத்திரம். இப்போ இதில் பிரச்சனை என்னண்டா, எனக்கு என்ன உறுப்பே தெரியாது. அப்போ இந்த சூத்திரம் பயன்படுத்த போகிறோமா இல்லை ரெண்டாவது சூத்திரம் பயன்படுத்த போகிறோமாண்டா? என்னாவது உறுப்பு தெரியாது, நமக்கு தெரிஞ்சது என்னும் டியும் ஏயும் தெரியும். ஆகவே ரெண்டாவது சூத்திரம் தான். ஸோ வினா இலக்கம் ரோம் இலக்கம் 2. திரும்பவும் அந்த சூத்திரத்தை அதே ஸ்டைலான் பிள்ளைகள் எஸ்என் சமன் n by 2 2a plus n minus 1 into d என்ற சூத்திரத்தில் ஏக்கும் டிக்கும் பிரதியிட போகிறோம், என்னுக்கு பிரதியிட போகிறது இல்லை. n by 2 n by 2 தான். ஏக்கு பதிலாக 2 தர 7 சக n minus 1, அது n minus 1 தான்டா. டி எத்தனை? 2. இப்போ இந்த பிரக்கெட் ரெண்டு பிரக்கெட் இருக்குது, இங்கே பெரிய பிரக்கெட் ஒன்று இருக்குது, உள்ளுக்குள்ளே முதல் குட்டி பிரக்கெட் இருக்குது. முதல் குட்டி பிரக்கெட்டு தான் உடைச்சி புற அதுக்குள்ளே சுருக்கி புற வெளியில் வரணுமா? n by 2 முதல்ல குட்டி பிரக்கெட்டை உடைக்கிறேன்னா உள்ளே இருக்கிற பெருக்கம், இதுவும் ஒரு பெருக்கம் 14. அதே மாதிரி அது ஒரு பெருக்கம், சக ரெண்டால் உள்ளே இருக்கிற ஆளை பெருக்கினா சக 2 என் சய 2 உள்ளே சுருக்கலாம். சுருக்கிட்டு நான் அதில் இந்த வெளியில் இருக்கிற பகுதி என்ன வெட்டக்கூடிய மாதிரி வருது. 2 என், இது ரெண்டு பேரும் வேறு வேறு குறி சேர்க்கும் போது கழிபடும், கழிபட்டா 12, பெரிய வெட்ட குறி விடைக்கு வரும் சக 12. இவர் தான் பெரிய வெட்ட குறி சக 12. நீங்கள் இப்போ என்ன செய்யலாம்டா, ரெண்டு விதமாக செய்யலாம் பிள்ளைகள். நீங்கள் பிரக்கெட்டை உடைக்கலாம். பிரக்கெட்டை உடைச்சா n by 2 ரெண்டு பேரையும் பெருக்க வேண்டி இருக்கும். இல்லையண்டா கொஞ்சம் நமக்கு சிக்கலாக இருக்குது அப்படின்டா இதுக்குள்ளே ஒரு ரெண்டு பொது இருக்குது, அதை வெளியில் எடுத்து வெட்டி போட்டு பிறகு பெருக்கலாம். ரெண்டும் சரி. இப்போ ரெண்டு எண்ணையும் n by 2 பெருக்கணும், அதே மாதிரி 12ஐயும் n by 2 பெருக்கணும் என்றாலும் சரி. இல்லை நீங்கள் ரெண்டை வெளியில் எடுத்து, ஆனால் வெளியில் எடுத்து செஞ்சுருக்கலாம். சரி, நாங்கள் வெட்டுவோமா? இதில் வெட்டினா வெட்டுப்பட்டுரும், இதில் வெட்டினா 6 2 வரும். ஸோ இங்கே பெருக்கினா என் தர என் என் வர்க்கம், சரி என் தர என் என் வர்க்கம், இங்கே பெருக்கினா சக 6 ரெண்டு வரும். இந்த வடிவத்தில் இருக்கோ இல்லை வேறு வடிவத்தில் இருக்கோன்னு பார்ப்போம். இல்லை வேறு வடிவத்தில் இருக்குது, என்ன வித்தியாசம்? அங்கே அந்த என்ன பொது எடுத்து விட்டுருக்கு, ரெண்டுலேயும் என்ன இருக்கிறதால என்ன பொது எடுத்தா என் சக 6, அவ்வளோதான். பார்ப்போம் அதே வடிவமா? ஓ சரியாக கொடுத்துருக்கோம். அப்போ எந்த ஒரு இந்த விருத்தி இந்த எண் உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகை வேணுமென்றாலும் நாங்கள் இப்போ கேட்கலாம், காணலாம். இல்லை திரும்ப எஸ்என் சூத்திரத்தில் போடுறோம்னாலும் போடலாம். இப்போ கேட்டது எங்கள்கிட்ட 25 உறுப்புகள் எஸ் 25 கேட்டது. இதுலேயே பிரதிட்டு போகிறது நமக்கு ஈஸி. ஏன்னா நாங்கள் சுருக்குறதெல்லாம் சுருக்கிட்டோம். என்ன தவிர என்ன பிரதிட்டா விட அவ்வளவு மிக இலகுல கொண்டு வந்து வச்சுக்கோம். 25 25 சக 6, இங்கே உள்ள கூட்டல் ஃபர்ஸ்ட் இல்லை பிரேக்கெட் உடைக்கணும். கூட்டினா 31, 31 25ஆல் பிரிக்கினா 25 1 25, 5 போட்டு 2 மிச்சம், 75 2 77. ஆகவே மொத்த கம்பி இந்த நீளம் 775 சென்டிமீட்டராக இருக்கும். அழகு முக்கியம்.
பி பகுதி கேள்வி எங்களுக்கு பெருக்கல் விருத்தி தொடர்பானது. ஆனால் பிரச்சனை என்னண்டா, உங்களுக்கு கொஞ்சம் பெரிய வேலை போக போகுது. 8, 12, 18 என்ற பெருக்கல் விருத்தியின் முதல் 6 உறுப்புகளின் கூட்டுத்தொகையை சூத்திரத்தை பயன்படுத்தி காண்க. இப்போ 6 உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகையை காண்றதுக்கு நாங்கள் இதில் 3 உறுப்பு ஆல்ரெடி இருக்குது. இன்னும் ஒரு நான் 3 உறுப்பை கண்டுபிடிச்சு கூட்டி விட்டால் வேலை முடிஞ்சு. ஆனால் வேறு சொல்லி போட்டால் சூத்திரத்தை பயன்படுத்தி காணட்டுமா. பெருக்கல் விருத்தியில் இருக்க சூத்திரங்களை ஞாபகப்படுத்துவோம். பெருக்கல் விருத்திக்கு வேறு சூத்திரம், சரிதானே? டிஎன் சூத்திரமும் வேறு, எஸ்என் சூத்திரமும் வேறு. டிஎன்னுக்கான சூத்திரம் டிஎன் சமன் ஏ இன்டு, அங்கே பெருக்கப்படும் ஏ இன்டு ஆர் என்றது பொது விகிதம், ஆர் இன் என் மைனஸ் ஓராம் பெலு. அதே மாதிரி எஸ்என் சூத்திரம் எஸ்என் சமன் ஏ இன்டு ஆரின் எண்ணாம் அடுக்கு சய ஒன்றின் கீழ் ஆர் சய ஒன்று. இதை வந்து லைட்டாக மாற்றியும் பயன்படுத்தலாம். எப்போ வேண்டா ஆர் இந்த பெருமானம் ஒன்றை விட சின்னனாக இருந்தா நாங்கள் வந்து மாற்றி பயன்படுத்தலாம். எஸ்என் சமன் ஏ இன்டு 1 மைனஸ் ஆரின் எண்ணாம் அடுக்கின் கீழ் 1 மைனஸ் ஆர், மேலேயும் கீழேயும் அதே மாதிரியே மாறும். அதனாடி ஒரு மறை வந்து மேலேயும் கீழேயும் வெட்டுப்பட திரும்பவும் அதே கோவை தான் வரும். அதான் அது வந்து விளக்கம். 1 மைனஸ் 6 அப்படி என்று மாற்றி பயன்படுத்தலாம். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் பயன்படுத்த போகிறது இந்த சூத்திரம் தான். ஏனெண்டா இது ஆர் வந்து கூடிக்கொண்டு போகுது பாருங்க, மேலே மேலே தான் போய்கொண்டிருக்கு. ஆகவே ஆர் வந்து ஒன்றை விட பெருசு. ஆனால் பிரச்சனை இருக்குது, அது வந்து ஒரு பின்னம். நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறது ஒரு முதல் பெரிய பிரச்சனை. 8, 12, 18 கூடிக்கொண்டு போகுது. நாங்கள் முடிவெடுத்துடக்கூடாது முழு எண்ணில் தான் கூடிக்கொண்டு போகுதுண்டு, கூடிக்கொண்டு போகுதுண்டு இல்லை, மடங்காகி கொண்டு போகுது. பி பகுதி 8, 12, 18. இது சீராக கூடிக்கொண்டு போகுதுண்டா இல்லை, இங்கே வேறு 4 கூடுது, பிறகு 6 கூடுது, அப்போ அடுத்தது 8 கூடும் அப்படின்னு முடிவெடுத்தா சில நேரம் சரியாக இருக்கலாம். பட் அது இல்லை, இது பெருக்கல் விருத்தின்னு சொல்லியிருக்கு. நாங்கள் எண்கோளமாக இதை கருத இயலாது. நாங்கள் இது ஐக்கியூ கணக்கு வர்ற எண்கோளமாக கருத இயலாது. இது பெருக்கல் விருத்தின்னு சொல்லியிருக்கு. ஸோ பெருக்கல் விருத்தி என்ன, இதுக்கும் இதுக்கும் இடையில விகிதம் சமனாக இருக்கும். இதில் ஒரு பொஸ்பாட் கேள்வி நான் ஒரு பார்த்து கவலைப்பட்டது என்னென்னா, பொது விகிதத்தை காண்க. விகிதம் அப்படின்னா நாங்கள் சின்ன வகுப்புல விகிதம் எழுதி நாங்கள் படிச்சோம். விகிதம் என்ற ஒரு தனிப்பாடம், 1 5க்கு 7 3க்கு இப்படி விகிதம் எழுதி எழுதி பழகினாங்க. ஸோ விகிதம் எழுத வைக்க நாங்கள் இந்த மாதிரி தான் எழுதணும். 8ஐயும் 12ஐயும் போட்டு எளிய வடிவமாக்கினா இங்கேயும் அங்கேயும் வெட்டினா 4ஆல் வெட்டலாம், 4ஆல் வெட்டினா இங்கே 2 முறை, அங்கே 3 முறை. ஸோ 2 3க்கு அப்படின்னு விகிதம் எழுதப்பட்டிருந்தது. கடுமையாக கவலைப்பட்டேன். இந்த வகுப்பில் சொல்கிறது பொருத்தமோ எனக்கு தெரியல, இல்லை அது விகிதம் அப்படின்றதை நாங்கள் பின்னமாக எழுதலாம் அப்படின்றதை நாங்கள் மறந்தே போடுறோம். என்ன திருகோண கணித விகிதம், விகிதங்கள் எல்லாமே என்னவா எழுதப்படலாம், பின்னமாக எழுதப்படலாம். விகிதம் என்றது கேட்கப்படுறது என்னென்றா எத்தனை மடங்காக போகுது. ஸோ நாங்கள் ஆறை காணணுமெண்டா ஒரு உறுப்புல இருந்து அதுக்கு முன்னுக்கு இருக்கிற உறுப்பை வகுக்கணும். வகுக்கிறதால தான் எனக்கு அது விகிதம் என்ற பேரே கிடைச்சது.
வகுபடுறதால தான் அது விகிதம் என்ற பெயரே கிடைச்சது. இப்போ பிரச்சனை என்னன்னா, நினைக்கிறதல் பிள்ளைகள் அந்த விகிதம் என்றா டபுள் டோட் போட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, அது பிழை. சரிதானே? வகுபடுறதால தான் திருகோண கணிதத்திலையும் இது அதால வகுத்தா இத்தனை மடங்கண்டு வரும் என்ற அடிப்படையில் வகுக்கும் போது கிடைச்சதால தான் அங்கேயும் விகிதம் என்ற பேர் கிடைச்சது, இங்கேயும் விகிதம் என்ற பேர் கிடைக்குது. ஸோ இங்கே எளிய வடிவமாக்கினோம்டா மேலேயும் கீழேயும் நாலால வெட்டலாம், 2 மேல் 3என்றது பொது விகிதம். ஒவ்வொரு எண்ணும் இதை 2 3 ரெண்டால வகுத்து மூன்றால பெருக்க வருது. அதே மாதிரி இதை ரெண்டால வகுத்து மூன்றால பெருக்க வரும். இதை ரெண்டால வகுத்து மூன்றால பெருக்கினா அடுத்த 7 20, அடுத்த உறுப்பு 27. அதுக்கு அடுத்த உறுப்புலேருந்து உங்களால் பின்னதுக்கு போக வலிக்கணும். ஏன்னா ரெண்டால வகுத்தா பின்னதுக்கு வரும். ஸோ நாலாம் உறுப்புக்கானதான் முழு எண், மற்ற ரெண்டு உறுப்பும் பின்னம். அப்போ கட்டாயம் விட பின்னத்தில் வரப்போகுது. ஆனால் சூத்திரத்தை பயன்படுத்தி காண போகிறோம். எஸ்என் சமன் ஏ இன்டு ஆறின் எண்ணாம் வலுவின் கீழ், ஆறின் எண்ணாம் வலு சய ஒன்றின் கீழ் ஆர் சய ஒன்று. ஏ வந்து எங்களுக்கு 8 முதலாம் உறுப்பு, ஆர் வந்து பின்ன மூன்றின் ரெண்டின் கீழ் மூன்று முழுவதின் எண்ணாம் உறுப்பு. எத்தனை எத்தனை எஸ் 8 காண போகிறோமா? எஸ் 6 என்ன 6. ஆகவே 6 சய ஒன்றின் கீழ் மூன்றின் கீழ் 2 சய 1. கொஞ்சம் கவனம், பின்னத்தோடு இருக்கிற மாதிரி இந்த கணக்கு செய்கிறதால கொஞ்சம் கூடுதலான கவனத்தை நாங்கள் செலுத்தணும். முதல்ல பிரக்கெட் உடைப்போம். பிரக்கெட்டுக்குள்ளே இருக்கிற முதல் குட்டி பிரக்கெட் உடைப்போம். 8 8 இருக்கட்டும். 3 இந்த ஆறாம் பலம் 3 9 9 3 81, சாரி 27, 27 தர 27 இருக்கா பெருக்கி பாருங்க கூட. 3 இந்த ஆறாம் பலு இல்லை 81 9 பெருக்கினா ஈஸியாக போயிடும். 81 நாலாம் பலு, அது 9 பெருக்கினா 9 70 729 என்று மேலே வரும். அதே மாதிரி இங்கே நாங்கள் போட்டோம்டா 2 இந்த ஆறாம் பலு, அது நமக்கு தெரியுது. 2 4 4 2 8 2 2 16 32 64 முழுவதும் சய உண்டு. அதே மாதிரி இங்கேயும் இதுலேயும் நமக்கு அதே பிரச்சனை வரப்போகுது. அடுத்த வரியில செய்வோம். இது பின்னமாக இருக்கிறதால போமாசி எடுத்தெல்லாம் சுருக்க வேண்டி வரப்போகுது. இங்கே 8 8 தான், இங்கே தர பிரக்கெட்டுக்குள்ள பின்ன கழித்தல் நடக்க போகுது. பகுதியன் சமநிலை பொமாசி எடுத்த 64, அதுக்கேற்ற மாதிரி தொகுதி என்ன மாற்றினா இது மாறாது. அடுத்தவர் இவரை பின்னமாக மாற்றினாலே ஒன்று இருக்கிறவர் 64ஆல் பெருக்கப்பட்டிருக்கார், மேலேயும் 64ஆல் பெருக்கப்படுவார். ஸோ 64 வரும். அதே மாதிரி இங்கேயும் வந்து பகுதி எண்ணுக்கெல்லாம் பொமாசி எடுத்தோம்னா 2 2 வரும். இவரையும் நாங்கள் பின்னமாக கருதிக்கோம். இவற்றை தொகுதி எண் மாறாது, பட் இவற்றை தொகுதி எண் 2 2 வரும். அங்கே சுருக்கினோம்னா 8 இன்டூ பிரேக்கெட்டுக்குள்ள 5 கடன் எடுத்தால் 12, 12லேருந்து போனால் 6 6 665 கீழ் 64 என்று வரப்போகுது. அதே மாதிரி இங்கே நாங்கள் இதை முடிச்சிட்டோம்டா இங்கே என்னென்னு வரப்போகுது, 1 கீழ் 2 ரெண்டு வரப்போகுது. 1 கீழ் 2 வகுக்கிறது அங்கே போகும்போது நிகர் மாறி போகும். நீங்கள் கொஞ்சம் ஐடியாவாக செய்யணும். வகுக்கிற பின்னம் வெளியில் போகும்போது நிகர் மாறாக்கி போகும். 8 தர 625 கீழ் 64. அதே மாதிரி இவர் வகுக்கின்ற பின்னம் மேலே வரும்போது நிகர் மாறாகி வரும். 1 கீழ் 2ன்றது 2 கீழ் 1 மாறும்.
வெட்டக்கூடியதை வெட்டு எளிய வடிவமாக்குறதுக்கு இங்கே வெட்டினீங்கன்னா ஒரு முறை, இங்கே 8 முறை, இல்லைடா ரெண்டால வெட்டினா 2 8 8 முறை, 32 முறை. இங்கே என்ன முறைக்கா வெட்டினா 4 முறை ஒரு முறை. இதுக்கு மேலே வெட்டுப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. 665 கீழ் 4 அப்படின்னு நிற்கும். இதுக்கு மேலே வெட்டு கட்டாயம் இதை நாங்கள் கலப்பு எண்ணாகத்தான் முடிய கொடுக்கணும். இப்படியே பின்னத்திலேயே கொடுத்துட்டு போயிடாது, கலப்பு எண்ணாகத்தான் கொடுக்கணும். 665 4ஆல் வகுக்க போகிறேன். 4ல் ஒரு 6ல் ஒரு முறை 4 கழிச்சா 2 24 2 24க்கு ஒரு மிச்சம். அந்த பின்னமாகவே விட்டுரு. அதை நீங்கள் பூரா தசமத்துக்கு கொண்டு போகிறது அது பிரச்சனை இல்லை, அதுவும் கூட விருப்பம். தசமத்துக்கு கொண்டு போகணும் இல்லை, 2 5 வரும். 666 கால் அப்படின்னு விட்டாலும் சரி, 666.25 அப்படின்னு விட்டாலும் சரி. விட வேணும்னா நாங்கள் அதை என்ன செய்யலாம், அடுத்து வர்ற உறுப்புகளை கண்டுபிடிச்சே செஞ்சிருக்கலாம். ஒரு அதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். தச்சம இப்படி சூத்திரத்தை பயன்படுத்தி கட்டாயப்படுத்த மாட்டாங்கள் என்றால் நீங்கள் நேரையும் கண்டுடலாம். இப்போ உங்களுக்கு 4ஆம் உறுப்புக்கான கண்டுபிடிச்சிக்கிங்க. 5ஆம் உறுப்பு எப்படி வருமெண்டா 27 இது அங்கே பொது விகிதம் 2ல் 3ஆல பெருக்குவீங்க, வெட்டுப்படாது. அப்போ பெருக்கி போட்டு பிரிக்க வேணும். அப்போ பெருக்கி போட்டு நீ அதை பின்னமாக விடு. 3ஆல பெருக்கினா என்ன வர போது 21, 1 போட்டு 2 மிச்சம். பிறகு அங்கால 3ஆல பெருக்கினா 6 2 81, 81 கீழ் 2 அப்படின்னு வரும். அது அப்படியே இருக்கட்டும். அதே மாதிரி அந்த 81 கீழ் 2 2 வந்த அந்த விடைய என்ன ஒரு 3ல் 2ஆல பெருக்கினீங்கன்னா அடுத்தது வந்துடும். ஸோ நீங்கள் இப்போ அடுத்து அதையும் இல்லையா நீ தசமத்துக்கு மாற்றினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சுகமாக இருந்திருக்கும். என்ன 81 2ஆல வகுத்து நீ தசமத்தில் வச்சிருந்தீங்கன்னா உனக்கு கூட்டுறதுக்கெல்லாம் சுகமாக இருந்திருக்கும். 81 2ஆல 40.5. இது இந்த விட 40.5, 40.5. அதே மாதிரி இப்போ அடுத்த விட அது என்ன ஒரு 3ல் 2ஆல பெருக்கி இருந்தீங்கன்னா அடுத்தது வரும். இங்கேயும் பெருக்கப்படுறது கொண்டும் இல்லை, வெட்டுப்படுறது கொண்டும் இல்லை. இங்கே பெருக்கினீங்கன்னா மொத்தமாக 243 கீழ் 4 என்று வரும். நீ அதையும் தசமமாக மாற்றினீங்கன்னா 60, அங்கால ஒரு மிச்சம் 75 என்று வரும். 60.75 என்று வரும். இவ்வளோத்தையும் கூட்டினாலும் அந்த விட தான் வந்திருக்கும். ஒரு செக் பண்ணி பாருங்க. அமௌண்ட் சரியாடா? கேல்குலேட்டர் எடுத்து இதுக்கு கூட்டி காட்டக்கூடாது. சரி நானே கூட்டி காட்டுறேனே. பின்னுக்கு இருந்து வரும் தசம் 100ஆம் இடத்தை பார்த்தா இவர் மட்டும்தான் 5. 100இல் ஒன்றுக்கள், 10இல் ஒன்றுக்கள் பார்த்தா இவர் 2 பேரும் 12 2 போட்டு ஒரு மிச்சம். ஒன்றுக்கள் பார்த்தா அந்த 1 9 11 19 19 மேலும் 26 26 26 6 போட்டு 2 மிச்சம். பத்துக்களோட கூட்டுறேன் 3 4 4 2 6 10 16.
166.25, 166.25. சரி, அப்போ நாங்கள் எது இலகு? பெருக்கல் விருத்தியில் ஒரு 6 உறுப்புகளுக்குள்ள 5 உறுப்புகளுக்குள்ள தான் கொடுத்து காண சொல்லுவோம். இது இலகு, சூத்திரம் இல்லாமல் செய்கிறது தான் இலகு. ரெண்டாலும் சூத்திரத்தை பயன்படுத்தி என்று கட்டாயப்படுத்தி, கட்டாயம் நீ சூத்திரத்தால் செய்யும், வேறு வழி இல்லை. செஞ்சிருந்தால் கொஞ்சம் வேணும்னா அந்த கடைசி விடைக்கு நீ விடையை பெற்றிருக்காதானே, அந்த கடைசி விடைக்கான புள்ளி இங்கே கொடுக்கலாம், கொடுக்க இயலாதுன்னு இல்லை. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து பிரதியிட்டு அந்த கோவையை சுருக்கி இந்த வடிவம் கட்டாயம் எனக்கு கோவை மட்டும்தான் தேவை, இந்த சென்டிமீட்டர்ன்றது பிறகு நீ விடைக்கு போட்டால் சரி. அதுக்கு 2 புள்ளி, பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, இந்த வரியில பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, கடைசியாக அந்த விடையை அந்த கோவையில் சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, பிறகு திரும்ப பிரதியிட்டு 55 விடையை காண்றதுக்கு ஒரு புள்ளி. திரும்ப அங்கேயும் அதே மாதிரி தான் அந்த சூத்திரத்தில் பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி, அந்த கோவையை சுருக்கி கொண்டு வந்து கடைசி விடையில சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. அதுக்கு பிறகும் 25 உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகை கேட்டது, அது நாங்கள் காணலையா, இங்கே கண்டுறாங்க 25 உறுப்புகள் இந்த கூட்டுத்தொகை இங்கே இருக்கு. அதுக்கு திரும்ப பிரதியிட்டு அந்த விடையை காண்றதுக்கு ஒரு புள்ளி, அது ஒரு 3 புள்ளி கொடுக்குறேன். இங்கே நீங்கள் என்ன சூத்திரத்தில் பிரதியிடுறதுக்கு ஒரு புள்ளி கட்டாயம். அதுக்கப்புறம் அதை சுருக்கி வர்ற அந்த இன்னும் ஒரு இடையில இன்னும் ஒரு வரிக்காக இன்னும் ஒரு புள்ளி கொடுத்து கொள்ளணும். ஏன்னா அதில் பகுதி எண் சமநிலை பொமாசி எடுத்து அந்த பகுதியெல்லாம் பெற வேண்டியிருக்கு, அதுக்கு ஒரு புள்ளி. பிறகு கடைசி விடையை நீங்கள் சுருக்கி 665 4 என்று எடுக்கிறதுக்கு ஒரு புள்ளி, இறுதியாக அந்த விடையை சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. நீங்கள் கடைசி நேரடியாக வந்துருந்தா இந்த 2 புள்ளியையும் கொடுக்கலாம். ஆனால் கட்டாயப்படுத்தி இருக்கிற நாடி கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பகுதி என்ன சூத்திரத்தை பயன்படுத்தி என்று கட்டாயப்படுத்தி இருக்கிற நாடி கொடுக்கவும் கூடாதுதான். ஆக மொத்தத்தில் இந்த குறித்த வினாவுக்கு உங்களுக்கு 10க்கு எத்தனை வந்தது அப்படின்றத பதிவிடுவோம். எதுவும் கேட்கணும்.